வணக்கம், நான் சுரேஷ். இப்போ நாங்கள் வேலை முடிஞ்சு வந்துட்டு கிருஷ்ணா தம்பியை பற்றி ஒரு சின்ன ஒரு பாப்பமண்டு வந்திருக்கிறோம். மீண்டும் எல்லோருக்கும் வணக்கம். நான் சுரேஷ். என்னென்றால் நாங்கள் இன்றைக்கு ஒரு ரெண்டு வீடியோ பார்த்துருந்தோம். உண்மை எமக்கு தெரியலை. கிருஷ்ணா தம்பி வழியே வந்ததுண்டு ரெண்டு மீடியா இதில் சொல்லியிருந்தார்கள். அது உண்மை போய் எதுவும் தெரியாது. அதுதான் வந்தால் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். வந்தது வராது நமக்கு தெரியாது. நீங்களும் வந்து என்ன சொல்கிறது, வந்து இருந்தால் நமக்கு கொமெண்டில் தெரியுங்க, நான் அறிஞ்சு கொள்ள முடியும். அதுதான் நாங்கள் கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த மக்கள் அங்கு இருக்கிறவர்கள் இல்லை என்றால் அவர்களை சகோதரர்கள் எப்படியும் வீடியோ போட்டிருப்பார்கள். வந்திருந்தால் யாரும் வீடியோ என்று வரவில்லை. ரெண்டு மீடியாக்களில் பார்த்துருந்தோம். உண்மை எமக்கு தெரியாது. அறிஞ்சவர்கள் நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்க, அதை நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அதான் உண்மை எது பொய் எதுன்னு தெரியலை. ஆனால் வந்த பெரு சந்தோஷம். வந்திருந்தால் கிருஷ்ணா உறவினர் யார் என்றாலும் வீடியோ விட்டிருப்பார்கள். அல்லாட்டி கிருஷ்ணா லை தன்னுடைய லைஃப் இதில் வந்திருப்பார். இன்னும் வரவில்லை. கிருஷ்ணா வந்தால் இவ்வளோ பேர் கோல் எடுத்து கிருஷ்ணாவுக்கு ஆறுதலாக சுகத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு எதுவும் தெரியலை. தெரிஞ்சவங்க நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்க. நமக்கு தெரிஞ்ச இதுதான். என்னென்றால் ஒரு சிலர் வந்து என்ன முதல் சொன்ன மாதிரி தான் ஏன் இப்படி ஒரு துரோகத்தை இழைக்கிறார்கள்னு தெரியல. சில குறிப்பில் ஒரு அக்கா வந்து வீடியோவிலும் குறிப்பில் போய் பார்த்து கதைச்சு கொண்டிருந்தால் நான் அதை கேட்டிருந்தேன். நானும் மேலே போனதும் இல்லை, வளையங்களை தளத்துக்குள்ளேயும் போனதில்லை. அப்போ அதை பார்க்கும்போது அந்த அக்கா போய் கேட்குறா, ஏன் நீங்கள் கள்ளன்னு சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா அவர் எவ்வளோ எடுத்தான்னா? அப்போ அந்த அக்கா கேட்குறா, எவிட சேதம் இருக்கா, இருந்தால் தாங்கோ நாங்கள் ஏற்றுக்கொள் புல சரி என்ன, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலாது என்று கதைக்கிறார்கள். அப்படி ஏன் பொய்யான பிரச்சாரங்கள் வைக்கிறீங்கள்? அவர் கிருஷ்ணா தம்பி அவர் வளர்ந்து வாரது உங்களுக்கு பிடிக்கலையா? அதுதான் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அவர் செய்த உதவிகளை திரும்பி பார்க்கல ஒரு சொல் கருத்து பிழையால் என்று நீங்கள் திரும்பி குற்றம் சொல்லி கொண்டிருக்கீங்க. அவன் கள்ளன் கள்ளன் என்று. கள்ளன் என்றால் நீங்கள் ஒரு பணத்தை குடு கள்ளன் என்று சொல்கிறவைக்கு மட்டும் நம்ம கிருஷ்ணாவை நேசிக்கிறவர்கள் பல உறவுகள் எல்லா நாட்டிலும் இருந்து அழுது கொண்டு கடவுளை வேண்டி கொண்டிருக்கிறார், கிருஷ்ணா தம்பி வருவார் என்று. ஆனால் நீங்கள் கள்ளன் சொல்கிற நீங்கள் நீங்கள் ஒரு ரூபா காசு கொடுத்திருந்து நீங்கள் அதுக்குரிய ஆதாரத்தை காட்டுங்க, நாங்கள் திருப்பி அந்த தம்பிக்கு நாங்கள் கேட்குறோம். ஆதாரம் ஒன்று நீங்கள் காட்ட மாட்டீங்களா, சும்மா கள்ளன் கள்ளன். இப்போ நாங்கள் கொடுத்தவர்கள் அந்த காசை கேட்டு தரையில்லை என்று சொன்னால் அவர்கள் கேட்டு ஓகே ஒரு வீடியோவில் நான் கொடுத்தேன்னா இதுதான் ரிசிப்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரம் காட்டினால் உண்மை நாங்கள் ஏற்றக்கூட விஷயமோ ஓகே தவறு நடந்ததோ என்னென்று நாங்களே ஆராயலாம். அதை விட்டுட்டு நாங்களோட அவன் கள்ளன் வீடு கட்டுறான், இன்னொருத்தர் வந்து இன்றைக்கு கடையை சொல்கிறாரு. எங்கள் நாங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்குற வழி எங்களுக்கு தெரியும் கிருஷ்ணா தம்பியை பற்றி. வீடு ஒழும்பி அங்கே கதவெல்லாம் ஆட்டோமேட்டிக் கதவு எல்லாம் அதாம் இதாமன்றார். இப்போ தான் ரெண்டாம் கான்கிரீட் அடித்து ரெண்டு வேலை நடந்து கொண்டிருக்கு. அதுக்கிடையிலேயே இன்னும் எல்லாம் காய்க்கிறாங்க. அப்போ கையில் ஃபுல்லாக அடிக்கும் மினுங்குதான். கையில் என்ன ஐயா உழைச்சவன் கா போடத்தான் பண்ண, நாங்களும் போட்டிருக்கோம் தான். அதுக்காக போ அப்போ என்ன செய்ய கையில் செய்து போட்டு என்ன வீட்டுக்கு வைக்கிறது இருக்கும்போது தான் சந்தோஷமாக போட்டு தெரிய வேணும். அதை செய்து வீட்டில் அப்போ அது அவர் சில பேருக்கு பிடிக்கவில்லை, அதுதான் காரணமாக இருக்கும். இதுவரையும் காரணத்தை ஒருத்தரும் காட்டாமல் கள்ளன் கள்ளன் என்று சொல்கிறீங்க, அவைகளுக்கு தான் இது பொருந்தும். கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர் எத்தனையோ அம்மாமார் அக்காமார் சகோதரங்கள் எத்தனையோ பேர் உறவுகள், அவர் கூட பிறக்காத உறவுகள் வெளிநா எம் எம் நாட்டிலும் இருக்கின்றார்கள். அவ்வளோ பேரும் கிருஷ்ணாவை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அவர் ஒரு நாளும் ஒருத்தரும் தூத்தினது இல்லை. அந்த ஒன்று கொடுக்காதவர்கள் ஒரு சில மீடியாவில் ஒரு சிலருக்கு பிடிக்காதவர்கள் பொய்யான கருத்துக்களை வச்சு அவருக்கு போய் இது சொல்லி கொண்டிருக்கின்ற அவர் பிரித்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் உண்மையிலே அவரை யோசிக்கல, அவர் வருவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு எதிர்பார்த்து நம்முடைய ஒவ்வொரு தரம் கோயில் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. நாங்கள் என்றும் கை கொடுத்து கொண்டிருப்போம் என்றது ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
நம்மால் இப்படி எல்லாம் பேசுவேன்னு எனக்கு தெரியலை. சில பேச்சு புள்ளைகள் எல்லாம் இருக்கும். என்னென்னா நான் தனியாக சும்மா கதைக்கும் போது நான் என்னால் பேச முடியும். மீடியாவில் இதெல்லாம் கதைக்கும் போது சரியான பதட்டமும் இருக்குது. புலையல் இருந்தால் மன்னிச்சு கொள்ளவும். வேறு என்ன, மீண்டும் இறைவனிட்ட வேண்டிக் கொண்டு கிருஷ்ணா தம்பி வர வேணுமென்று இத்துடன் முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். Okay, bye.